உன்னுடைய டூப்ளிகேட் திட்டம், போலி திட்டம்லாம் வேணாயா. நீ கொடுக்குற 1000 ரூபாய் வேணாயா. நீ ஏமாத்துற கொடுத்த இன்னமும் 1000 ரூபாய் கொடுத்துட்டா தமிழ்நாடு வளர்ச்சி பெறுமா? பெண்கள் பத்திரமா இருப்பாங்களா? இந்த திட்டத்தை போடுயா. கர்நாடகா அறிவிச்சிருக்கிறான் பார், அவங்கிட்ட போய் பாடம் கத்துக்கோ. போன வாரம் கர்நாடகாவில் Upper Krishna irrigation project, Upper Krishna irrigation project பாசன திட்டம் எவ்வளவு தெரியுமா ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்க? 70,000 கோடி. நான் காலையில் 77ன்னு சொன்னேன், 70,000 கோடி போன வாரம் அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த 70,000 கோடி எதுக்கு? ஒரு திட்டத்துக்கு. ஆனா இங்க இவனுங்க என்ன பேர் வைக்கலாம்னு தெரியல எனக்கு. மனசுல நிறைய இருக்குது, ஆனா நான் மேடை நாகரிகம் இல்லை. அது அவ்வளோ கோபம் வருது எனக்கு. 70,000 கோடி ஒரு திட்டம். அந்த ஒரு திட்டம் மூலமா 6 மாவட்டம், 6 மாவட்டம் அங்கே பயன்பெறும். 15 லட்சம் ஏக்கர் அங்கே பாசனம் செய்யலாம். 15 லட்சம் ஏக்கர் ஒரு திட்டத்தில். ஆனா இங்க காவேரி குண்டார் திட்டம் இருக்கு, ஒன்னுத்தையும் கண்டுக்கல. காவேரி ஐயாறு திட்டம், காவேரி மேட்டூர் உபரிநீர் திட்டம், தோனி மடு திட்டம், எண்ணேகோல் புதூர் தும்பலள்ளி திட்டம், எண்ணேகோல் படேதரா திட்டம், நந்தன் கால்வாய் திட்டம், பாலார் தென்பெண்ணை இணைக்கிற திட்டம், பாலார் செய்யார் திட்டம், அப்புறம் அத்திக்கடவு அவிநாசி திட்டம் இன்னும் சரியான முறையில் முடிக்கல. 59வது கால்வாய் திட்டம், நல்லார் பாம்பார் திட்டம், பாண்டியார் புண்டம்புழா திட்டம், தாமிரபரணி நம்பியாறு கோழையாறு பச்சையாறு எலுமிச்சையாறு திட்டம். இந்த திட்டங்கள்லாம் எவ்வளோ திட்டம், ஏன் சோழர் பாசன திட்டம், எவ்வளோ திட்டங்கள் இருக்கியா? இதுக்கு நீ உன் காசை போடியா, இதுல நீ உன் பணத்தை போடியா? இதான் ஏன் வேணும் எங்களுக்கு. உன்னுடைய போலி திட்டம்லாம் வேணாயா. 1000 ரூபாய் காலையில பெண்களுக்கு கொடுத்தீங்கன்னா அன்னைக்கு சாயங்காலம் எங்க போகுது அந்த 1000 ரூபாய்? டாஸ்மாக் கடைக்கு போகுது. வீட்டுக்காரனோ பிள்ளையோ பிடிங்கி எடுத்துன்னு போய் குடிச்சிட்டு வந்துடுறாங்க, முடிஞ்சு போச்சு. ஆனால் 1000 ரூபாய் கொடுத்தேன், 1000 ரூபாய் கொடுத்தேன், 1000 ரூபாய் யார் யா வேணும்? இந்த பிள்ளைங்களை படிக்க வை, படித்த பிள்ளைங்களுக்கு வேலையை அனுப்பு, சுயமரியாதையோடு நாங்கள் வாழணும் ஐயா. உன் பிச்சை வேணாயா எங்களுக்கு. இதான் என் நிர்வாகம், இதான் என் நிர்வாகம், இதான் நாங்கள் கேட்குறோம். கேடு கெட்ட ஒரு ஆட்சி நடக்குது, கேடு கெட்ட ஆட்சி நடக்குது. இதெல்லாம் நீங்கள் சிந்தியுங்கள்.